Hello everyone, welcome to Iniya Payanam. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வீட்டில் இருக்க கொசுவை ஈஸியாக எப்படி அஞ்சு மெத்தடில் விரட்டலான்னு சொல்லிட்டு தான் பார்க்க போகிறோம். நம்ம இப்போ மழைக்காலம் வந்தாச்சு, கொசுவும் நிறையாவே வந்து வரும். அது மட்டும் இல்லாமல் நோயும் பரப்பி விட்டுட்டு போயிடும். ஸோ நம்ம வீட்டில் உள்ள பொருளை வச்சு எப்படி ஒரு அஞ்சு விதமாக நம்ம கொசுக்களை விரட்டலான்னு தான் பார்க்க போகிறோம். இப்போ தான் என்னோடய சேனலுக்கு ஃபஸ்ட்டாக வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி எனக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் எனக்கும் கொஞ்சம் மோட்டிவேஷனாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன். மேலே உள்ள பாகமும் கீழே உள்ள பாகமும் கட் பண்ணிவிட்டு ரெண்டாக கட் பண்ணி எடுத்துக்கிறேன். எடுத்துட்டு இந்த மாதிரி கிராம்பை வந்து இந்த மாதிரி சொருகி விட்டுக்கிறேன். கிராம்போட மணமும் வெங்காயத்தோட மணமும் கொசுகளுக்கு பிடிக்கவே செய்யாது. நெக்ஸ்ட்டு நம்மளுக்கு ஒரு நாலு குச்சி தேவை. அதுக்கு நான் டூ ஸ்டிக் வந்து எடுத்திருக்கேன். நீங்கள் இதுக்கு பதிலாக தென்னங்குச்சி கூட எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன சைஸ் வந்து மெழுகுவர்த்தி எடுத்துருக்கிறேன். அது இன்னொரு பாகம் நம்ம வெங்காயம் இருக்கு இல்லையா, அதில் நம்ம செட் பண்ணணும். ஸோ அதுக்காக நடுவில் வந்து கொஞ்சமாக வந்து குழி எடுத்துக்கிட்டு இந்த மெழுகுவர்த்தி வந்து செட் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த டூ ஸ்டிக்கை வந்து நாலு சைடும் நம்ம குத்திக்கணும். இந்த கிராம்பு குத்தி இருக்கோம் இல்லையா, அந்த வெங்காயத்தில் நம்ம இந்த நாலு சைடும் இந்த மாதிரி குத்திக்கலாம். குத்துனதுக்கப்புறம் இதை அப்படியே கமத்தி அதில் வந்து சொருகணும். இந்த மெழுகுவர்த்தி வந்து நிற்கலை அப்படின்னா நீங்கள் வெட்டின வெங்காயத்தோட பீஸ் இருக்கு இல்லையா, அது நீங்கள் பேலன்ஸ் பண்ணுறதுக்கு வச்சுக்கோங்க. வச்சுட்டிங்கன்னா கரெக்டாக எந்த மெழுகுவர்த்தி விழாமல் இருக்கும். நெக்ஸ்ட்டு பாகத்தில் உள்ள அந்த வெங்காயத்தை இந்த மாதிரி சொருகி விட்டுட்டிங்க அப்படின்னா ரெடி ஆயிரும் நம்மளோட கொசு விரட்டி. இது பார்த்திங்கன்னா பார்க்குறதுக்கும் ரொம்பவே க்யூட்டாக இருக்கும், எரியும் போதும் சூப்பராக இருக்கும். இது நிற்கிறதுக்காக ஒரு சின்ன வந்து கொட்டாங்குச்சி வந்து வச்சுக்கிறேன். இந்த வெங்காயமும் ஸ்டாண்டாக நிற்கும். அது மட்டும் இல்லாமல் நம்மளுக்கு எங்கே தேவையோ இதை கொண்டு போய் நம்ம வச்சுக்கலாம். அதுக்காக நம்ம இது வந்து வச்சுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா கொளுத்துனதுக்கப்புறம் அந்த வெங்காயமும் அந்த கிராம்பும் அந்த மெழுகுவத்திரியில் எரிஞ்சு நல்லாவே ஒரு புகை வருது, உங்களுக்கு தெரியும். நம்மளுக்கு அந்த ஸ்மெல் வந்து ஒன்றுமே தெரியாது, ஆனால் கொசுங்களுக்கு சுத்தமாக பிடிக்கவே செய்யாது. நம்ம இது எங்கெல்லாம் வைக்கிறோமோ அந்த இடத்துல கொசு வரவே செய்யாது. நல்ல ஒரு புகை வர்றது உங்களுக்கு தெரியும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப்பை பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் டிப்புக்கு வந்து இந்த மாதிரி ஒரு மண் பிளேட்டில் கொஞ்சமாக வந்து தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். நீங்கள் வேறு பிளேட்டு கூட எடுத்துக்கலாம், பிரச்சனை இல்லை. நெக்ஸ்ட் இதில் கொஞ்சமாக நம்ம பல் துலக்கிற பேஸ்ட் வந்து எடுத்திருக்கேன். அது கொஞ்சமாக எடுத்துகிட்டு இதை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போல்லாம் வந்து வெளியெல்லாம் வந்து கொசுவத்தி வாங்கணும் அப்படின்னா நல்லாவே ரேட்டும் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நிறைய கெமிக்கல்ஸ் கலந்துருக்கும். ஸோ இந்த மாதிரி நம்ம வீட்டில் இருக்க பொருளை வச்சு நம்ம செஞ்சிடலாம் ஈஸியாக. இது நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் கொஞ்சமாக வந்து மஞ்சத்தூள் வந்து சேர்த்துக்கிறேன். இதுவும் நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இதில் நம்ம நெக்ஸ்ட்டு வந்து முக்கியமான ஒரு பொருள் சேர்க்க போகிறோம். காஃபி பொடி தான் சேர்க்க போகிறோம். காஃபியோட மணம் வந்து சுத்தமாக வந்து ஈக்களுக்கும் கொசுக்களுக்கும் சுத்தமாக பிடிக்கவே செய்யாது. ஸோ இதில் வந்து கொசு விரட்டுறதும் இல்லாமல் ஈயும் வந்து நம்மளுக்கு வரவே செய்யாது. நெக்ஸ்ட்டு இதில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக வந்து ஒரு பாதி கற்பூரம் வந்து பொடிச்சு இதில் சேர்த்துக்கிறேன். அவ்வளோதாங்க. நெக்ஸ்ட்டு நம்ம விளக்கேற்றுற திரியை வந்து இதை நல்லா வந்து இதில் வந்து டிப் பண்ணி விட்டுட்டு இதை நல்லா புழிஞ்சு விட்டுட்டு நீங்கள் விளக்கேற்றி வச்சு பாருங்கள்.
இந்த திசைக்கே வராது, ஈயும் கொசுக்களும் ஓடியே போயிடும். ஸோ உங்கள் வீட்டில் சிம்பிளான மெத்தடில் நீங்கள் இதெல்லாம் ட்ரை பண்ணி பார்க்கலாம். இது எல்லாமே நம்ம வீட்டில் இருக்க பொருளை வச்சு தான் செஞ்சுருக்கோம். ஸோ இந்த மெத்தட் ரொம்பவே ஈஸியாக தான் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் குழந்தைங்க பெரியவங்க இருக்கவங்க வீட்டில் இந்த மாதிரி டிப்ஸை வந்து ஃபாலோ பண்ணி உங்கள் கொசுக்களையும் ஈக்களையும் வந்து உங்கள் வீடை விட்டு விரட்டிடலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் டிப் என்னன்றதை பார்த்துடலாம். நெக்ஸ்ட் டிப்புக்கு நம்மளுக்கு இந்த மாதிரி ஒரு ரெண்டு டிஷ்யூ பேப்பர் தான் தேவை. நம்ம எல்லார் வீட்லேயும் டிஷ்யூ பேப்பர் வந்து கண்டிப்பாக இருக்கும். நெக்ஸ்ட் இதில் கொஞ்சமாக வந்து காஃபி பவுட்ரு வந்து தூவிட்டு நம்ம ப்ரெட்டில் வந்து ஜாம் தடவுற மாதிரி தடவி விட்டுக்கலாம். இந்த மாதிரி நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. எல்லா இடத்துலையும் படுற மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. விட்டுட்டு ஒரு கற்பூரம் வந்து தேவை நம்மளுக்கு. ஒரு கற்பூரத்தை பாதியை வந்து உடச்சிக்கோங்க. அதிலிருந்து பாதி கற்பூரத்தை எடுத்து நம்ம இந்த டிஷ்யூ பேப்பருக்கு மேலே நல்லா வந்து நசுக்கிட்டு சேர்த்து விட்டுக்கோங்க. சேர்த்துட்டு அதுக்கு மேலே இனி ஒரு டிஷ்யூ பேப்பர் வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு என்ன மெத்தடு செஞ்சோமோ அதே தான் நம்ம செய்ய போகிறோம். இதுக்கு மேலே கொஞ்சமாக காஃபி பவுடர் திருப்பியும் வந்து தூவிட்டு நல்லா வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. காஃபியோட மணம் வந்து சுத்தமாக வந்து கொசுக்களுக்கு பிடிக்கவே செய்யாது. இது ஈஸியான மெத்தடும் கூட. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இதுக்கு மேலே வந்து கொஞ்சமாக வந்து நம்ம மீதி இருக்க கற்பூரத்தையும் போட்டுட்டு மேலேருந்து கீழே நல்லா டைட்டாக வந்து ரோல் பண்ணி கொண்டு வாங்க. நல்லா டைட்டாக ரோல் பண்ணணும், லூஸாக விடக்கூடாது. நல்லா டைட்டாக ரோல் பண்ணிக்கோங்க. ரோல் பண்ணிவிட்டு இதை அப்படியே ஒரு பிளேட்டில் வந்து வச்சுருங்க. இதை வச்சுட்டு கொளுத்தி பாருங்கள், சூப்பரான ஒரு ரிசல்ட் கிடைக்கும். இந்த காஃபியோட மணம் சுத்தமாக கொசுக்களுக்கு பிடிக்காமல் அந்த இடத்த விட்டே போயிடும், இந்த திசைக்கே வராது. ஸோ இதை ஒரு பிளேட்டில் வச்சுட்டு ரெண்டு சைடு முனையிலையும் நம்ம தீ கொளுத்தி விட்டுறணும். கொளுத்தி விடும்போது அந்த உள்ளே உள்ள காஃபியும் கற்பூரமும் எரிஞ்சு நல்ல ஒரு வாசனையும் புகையும் வரும். இந்த தீ வந்து அணையும் போது நீங்கள் நெக்ஸ்ட்டு கொளுத்தி விட்டுட்டீங்க அப்படின்னா திருப்பும் வந்து புகைய ஆரம்பிச்சிரும். ஸோ அதனால் நம்மளுக்கு வந்து நல்ல ஒரு புகையும் கிடைக்கும், கொசுக்களும் வரவே செய்யாது. நம்மளுக்கு ஒரு வாசனையாக தான் இருக்கும். ஆனால் கொசுக்களுக்கு இந்த வாசனை வந்து பிடிக்கவே செய்யாது. ஸோ நம்மளுக்கு வந்து வாசனை வந்து வீட்டில் வந்து இருக்க மாதிரியும் இருக்கும், கொசுக்களும் இருக்காது. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு பிளேட் எடுத்துக்கிறேன். நெக்ஸ்ட்டு டிப்புக்கு இதில் கொஞ்சமாக வந்து கிராம்பு சேர்த்துக்கிறேன். நெக்ஸ்ட்டு ஒரு மூணு பல்லு பூண்டு சேர்த்துக்கிறேன். இது நல்லா வந்து நசுக்கி எடுத்துக்கணும். நீங்கள் மிக்சியில் போட்டு பொடிக்கிறதா இருந்தாலும் பொடிச்சுக்கோங்க. நான் வந்து ஒரு இடிகள் வச்சு நல்லா பொடிச்சு எடுத்துக்கிறேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் யூஸ் பண்ணாத பாத்திரம் இருக்கும், அதை அடுப்பில் வச்சுட்டு ரெண்டு மெழுகுவத்திரி வந்து நம்ம உருக்கி எடுத்துக்கலாம். நீங்கள் பர்த்டேக்கு ஏதாவது மெழுகுவத்திரி வாங்கினது மிச்சம் இருந்தால் கூட அது கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி உருகுனதுக்கப்புறம் இந்த த்ரெட்டை வந்து நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு நம்ம இடித்து வச்சுருக்க அந்த கிராம்பும் அந்த பூண்டையும் சேர்த்து நல்லா இந்த மெழுகுவத்திரியில் அந்த சாறு இறங்குற வரைக்கும் நம்ம சிம்மில் வைக்கலாம்.
ரொம்ப ஹை ஃப்ளேமில் வைக்கக்கூடாது, சிம்மில் வச்சு தான் செய்யணும். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இதில் கொஞ்சமாக வந்து காஃபி பொடி யூஸ் பண்ணிக்கிறேன். இதையும் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு இதில் கொஞ்சமாக வந்து சாம்பிராணி போட்டுக்கிறேன், கொஞ்சம் வாசனையாகவும் இருக்கும். இதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இதில் ரெண்டு மெழுகுவர்த்தி கூட சேர்த்து நான் உருக்கிக்கிறேன். நம்ம இதை அதிகமாக செஞ்சு வைக்கும்போது ஒரு ஒரு வாரத்துக்கு வரும் நமக்கு. இதுலேயும் உங்களுக்கு அதிகமாக செய்யணும்னா இதுலேருந்து நீங்கள் டபுள் குவான்டிட்டி வந்து எடுத்துக்கோங்க. இது நல்லா உருக்குனதுக்கப்புறம் நான் அகல் விளக்கில் மாற்றிக்கிறேன். நீங்கள் வேறு இதில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கினாலும் பண்ணிக்கலாம் அதிகமாக செய்யும்போது. ஸோ இதோட அந்த கசடு வந்து நம்ம எடுத்து தூர போட்டுறணும். அது வந்து நம்ம இதில் மெழுகுவர்த்தியில் இருந்தது அப்படின்னா அது எரியறதுக்கு சான்சஸ் உண்டு. ஸோ இது வேஸ்ட்டாக கொஞ்சம் கீழே வந்து கொஞ்சம் கொட்டி கிடந்தது, அதையும் நான் வந்து இதில் வந்து சேர்த்துக்கிறேன். ஸோ இதை நல்லா சேர்த்ததுக்கப்புறம் இதை நம்ம செட் பண்ண விடணும். நீங்கள் ஃப்ரீசரில் கூட வச்சு எடுத்துட்டிங்கன்னா சீக்கிரமாகவே செட் ஆயிரும். இல்லைன்னா ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் விட்டுட்டிங்க அப்படின்னா நல்லாவே செட் ஆகி வந்திருக்கும். ஸோ இதை நம்ம நம்ம கொளுத்தி எந்த இடத்துல வேணுமோ வச்சுக்கலாம். இது வைக்கிற இடத்துல கொசுக்கள் வரவே செய்யாது. இது நம்மளுக்கு உருகி உருகி அதிலே இருந்து நம்மளுக்கு எரிஞ்சிட்டே இருக்கும். நிறைய நாளைக்கு வரும். ஈவினிங் சமயம் ஆகும்போது இந்த மாதிரி நீங்கள் கொளுத்தி வச்சிட்டிங்க அப்படின்னா கொசுக்கள் வந்து வீட்டில் வரவே செய்யாது. குழந்தைங்க வயசானவங்க இருக்கவங்க வீட்டில் இந்த அஞ்சு டிப்பில் ஏதாவது ஒரு டிப்பை நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக எஃபெக்டிவாக இருக்கும், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். கொசுக்கள் வந்து சீக்கிரமாகவே விரட்டிடலாம். இது எல்லாமே ஹோம்மேட் ரெமடியில் செஞ்சது தான். நம்ம வீட்டில் இருக்க பொருளை வச்சு தான் நம்ம செஞ்சுருக்கோம். ஸோ கடையிலேருந்து எதுவுமே வாங்கலை, நம்ம வீட்டில் இருக்க எல்லா பொருளையும் வச்சு தான் நம்ம செஞ்சுருக்கோம். ஸோ கண்டிப்பாக நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நான் சொன்ன அஞ்சு tips எல்லாமே எஃபெக்டிவான ரொம்பவே ஈஸியான டிப்பும் கூட தான். இந்த டிப்பில் எந்த டிப்பு உங்களுக்கு பிடிச்சிருக்கோ அந்த டிப்பை நீங்கள் கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணியும் பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் நிறையவே யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணியிருக்கோம். ஸோ டைம் கிடைக்கும்போது செக் அவுட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் இதே போல் யூஸ்ஃபுல்லான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Until that, thank you, bye bye from Iniya Payanam. Thank you, thank you so much.